வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக்கு. குரு சண்டாள யோகம் யாருக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும்? எல்லா ராசி லக்னத்தாருக்கும் வேலை செஞ்சாலும் சில லக்னத்திற்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த குரு சண்டாள யோகம் ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். ஏன்னா மிதுன லக்னத்திற்கு குரு ஏழு பத்து கூடிய கேந்திராதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி அப்படிங்கிற மூணு வேலையை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடையோ ராகு பகவானுடையோ க்ளோஸாக ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளே கனெக்ட் ஆகி இருந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு தசையை விட சனி தசை ரொம்ப பிரமாதமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதில் முக்கியமான கண்டிஷன் என்னென்னா வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு மூலத்திரிகோண ஆட்சி வீடான கும்ப வீட்டில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அது தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் அது செயல்பட ஆரம்பிக்கும். நன்றி.